ஏங்க, நாங்கள் டிஜிபி ஆஃபீஸ் போகலங்க, வந்தது அவன். நாங்கள் டிஜிபி ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்க டீ குடிச்சிட்டு இருக்கிறோம் நம்ம. சரி, இவ்வளோ பேசுகிறீங்களே, டிஜிபி ஆஃபீஸ்க்குள்ளே வரும்போது இந்த இவன் ஏன் கத்தி எடுத்துகிட்டு வரணும்? அது ஜனநாயக மீறல் செயல் இல்லையா? அப்போ சட்டத்தை நீ என்ன மதிக்கிற? இவனுக்கு சட்டத்தையும் மதிக்கலைங்க, இவனுக்கு சட்டத்தையும் மதிக்கலை. என்ன இவர் மயிறு உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு இவர் கத்தி எடுத்துன்னு வந்தார். புரியுதுங்களா? திட்டம் போட்டு வந்தது இவன். நாங்கள் திட்டம் போட்டு அடித்த மாதிரி எங்களை நாங்கள் எங்கள் கட்சி தம்பிங்க ஓடின மாதிரி இவன் காட்டுறான். இப்போது ஒரு சொறி நாயை அடிக்கிறோம் ரோட்டில், வெறி நாயை அடிக்கிறோம். அது திருப்பி கடிக்க வரும்போதும் நாங்கள் ஓடி அடுத்த ஆயுதத்தை எடுக்க தான் தோணும். நேற்று ஓடினானே என் தம்பி, அவன் ஓடி போலியே, அவன் போயிட்டு ஒரு ஆயுதத்தை தேடி திரும்பி எடுத்துன்னு வந்து தான் நிற்கிறான். அதெல்லாம் இந்த ஊடகம் காட்டலையே. இப்போ இந்த பிளான் என்னன்னா, ஊடகமே இதுக்கு வந்து உடந்த இவனுக்கு வந்து ஏற்கனவே மீடியாவை செட் பண்ணிக்கினானுங்க. அவர் அண்ணாமலை கொடுக்குற ஐடியா போல் மீடியா செட் பண்ணிக்கினானுங்க. இந்த தற்கொலைப்பட நாயை அங்கே அனுப்புகிறானுங்க. இது போய் சீண்டி சண்டை வலிக்குது. இதுதான் ஒன்று. இன்னொன்று சொல்லிட்டா, திட்டமிட்டு இவன் ஆயுதம் எடுத்துன்னு வந்தான் மாதிரி நாங்கள் திட்டம் போட்டு இருந்தால் நேற்று இவன் செத்துருப்பான்.